வணக்கம். பெண் எந்த வயதில் அழகாக இருக்கிறாள்? அதிர்ச்சி சர்வே ரிப்போர்ட். ஒரு பெண் எந்த வயதில் அழகாக இருப்பார்? இதை சரியாக சொல்வது கொஞ்சம் கடினம்தான். எந்த பெண்ணையும் நீ அசிங்கமாக இருக்கிறாய் என்று சொல்ல யாருக்குமே மனம் வராது. இருந்தாலும் ஒரு பெண் எந்த வயதில் அழகாக இருப்பார் என்பதை ஒரு சேனல் கருத்து கணிப்பு நடத்தி வெளியிட்டுள்ளது. அந்த கருத்து கணிப்புப்படி முப்பத்தோரு வயதில்தான் ஒரு பெண் அழகாக இருப்பதாக அதில் கலந்து கொண்ட ஆண்களும் பெண்களும் தெரிவித்துள்ளனர். இந்த வயதில்தான் பெண்கள் அழகாகவும் கவர்ச்சிகரமாகவும் பார்ப்பதற்கு பிடித்தமானவராகவும் இருப்பதாக அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. முப்பது வயது தொடங்கும் போதுதான் ஒரு பெண் மேலும் அழகாகிறார், கவர்ச்சிகரமாக மாறுகிறார் என்பது கருத்து கணிப்பில் கலந்து கொண்டவர்களின் கருத்து. மேலும் இந்த வயதில்தான் மிகவும் இளமையோடும் பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்களிடம் அதிகரித்துள்ள தன்னம்பிக்கையே காரணம் என்று கூறுகிறார்கள். முப்பது முதல் முப்பத்தோரு வயது வரையிலான பெண்கள்தான் மிகவும் ஸ்டைலாகவும் எழிலாகவும் இருக்கிறார்களாம். தோற்றப்பொலிவு மட்டுமல்லாமல் அவர்களது சிந்தனை, செயல்பாடு ஆகியவையும் கூட அழகாக மாறிவிடுகிறது இந்த வயதில் என்பது கருத்து கணிப்பு. பெண்கள் முப்பத்தோரு வயதில் தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்று எழுபது சதவீதம் பேரும், அழகான தோற்றத்துடன் இருப்பதாக அறுபத்தேழு சதவீதம் பேரும், ஸ்டைலாக இருப்பதாக நாற்பத்தேழு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். வயது ஏற ஏறத்தான் பெண்களுக்கு அழகு கூடுகிறது என்று அறுபத்தி மூணு சதவீதம் பேர் கூறியுள்ளனர். அதே சமயம் வயது ஏற ஏற பெண்கள் அலட்சிய போக்கு அதிகரித்து விடுவதாக இதே அளவிலான நபர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதே போல வயது ஏற ஏற பெண்கள் தங்களை மிகவும் பெருமையாக உணர்வதாக ஐம்பத்தோரு சதவீதம் பேர் கூறியுள்ளனர். இதே போல இந்த வயதில் ஆண்கள் பெண்களை விட அதிகம் செலவழிக்கிறார்களாம். தங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்காக ஜிம்முக்கு போவதிலும் தலை அலங்காரத்தையும் கவனமாக பார்த்துக் கொள்வதிலும் இந்த வயது ஆண்கள் அதிக சிரத்தை எடுக்கிறார்களாம். கருத்து கணிப்பை மேற்கொண்ட குழு இது குறித்து கூறுகையில், ஒரு பெண்ணின் அழகு என்பது அவருடைய புறத்தோற்றத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டதல்ல, மாறாக நம்பிக்கை, அழகு, ஸ்டைல் ஆகியவையும் இணைந்ததே என்பதை இந்த கருத்து கணிப்பு நிரூபிப்பதாக உள்ளது என்று கூறியுள்ளனர். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.